வணக்கம், இதான் ஸ்ரீ ராதே ஃபேஷன். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம்?
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காதி saree தான் பார்க்க போகிறோம்.
ஓகே, ஆ பார்க்கலாம்.
பார்த்துடலாங்களா கலர்ஸ் எல்லாம்? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கலர் வந்து Black colour. இது வந்து ஆறு மீட்ரு வந்துடும் saree உங்களுக்கு.
ஓகே மேடம்.
ப்ளவுஸும் அட்டாச்சாகவே இருக்குது. ரன்னிங் ப்ளவுஸ் தான். நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து இதுலேயும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். ஆனால் சில பேர் வந்து ப்ளவுஸ் வந்து நம்மளுக்கு மேட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால ப்ளவுஸ் வந்து இது மேட்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் saree மட்டும் வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லை ப்ளவுஸோடு வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வந்து பியூர் காட்டனு, ஒன் மீட்டர் வந்துடும் உங்களுக்கு. Saree மட்டும் வாங்கினா ஃபைவ் ஹண்ட்ரடு, ப்ளவுஸோடு சேர்த்து வாங்கினா சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்துடும் உங்களுக்கு. இதில் பாருங்கள், இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் வந்துடும் எல்லா சாரிலுமே. இல்லை கலர் ப கலர்லாம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
இது பாருங்கள், பிஸ்தா க்ரீன் வந்துடும் உங்களுக்கு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ஒயிட் அண்ட் பிளாக்ல வந்துடும் டிசைனு பேட்டர்னு. யாருக்கு வேணுமோ பார்த்துட்டு எல்லாம் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். இது வந்து yellow colour, red colour blouse வந்துடுது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லா சாரிலுமே ப்ளவுஸ் இருக்குது. தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ப்ளவுஸோடு வேணாலும் வாங்கிக்கலாம்.
இப்போ ப்ளவுஸோடு வாங்கினா நம்மளுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட், ப்ளவுஸ் இல்லாமல் வாங்கினா ஃபைவ் ஹண்ட்ரடா மேடம்?
ஆமாங்க, ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஓகே.
நீங்கள் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம்.
நம்ம கடையில் ஏதாவது மினிமம் பர்ச்சேஸ் இருக்கா மேடம்?
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை, நீங்கள் ஒரு பீஸ் வேணுன்னா கூட வாங்கிக்கலாம்.
ஓகே
இது பாருங்கள், வயலட் கலர், வயலட்டு இந்த ப்ளவுஸ் வந்து மேட்ச் பண்ணியிருக்கோம். நீங்கள் ப்ளவுஸோடு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இல்லை, தனியாக கூட வாங்கிக்கலாம். பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணி கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா சேம் கலராக வருமேன்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி நாங்களே கொடுக்குறோம். இது பாருங்கள், டார்க் மெரூன் கலர் ப்ளவுஸோடையே வந்துடும். இது சாண்டல் கலர். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து தனியாக வரும். அடுத்து வந்து காதியே தான். இது வந்து நூல் சாரீ மாதிரி வரும். இது வந்து பார்டர் வச்சது.
okay madam.
இதில் வந்து ப்ளவுஸ் இல்லை உங்களுக்கு. இது சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும். ப்ளவுஸ் இல்லை இது.
Okay.
ஆனால் பியூர் வந்து காதி தான், நூல் சாரீ. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். அதில் இதில் வந்து ப்ளவுஸோடு வந்துடும் உங்களுக்கு. இதில் மட்டும் ப்ளவுஸோடு வந்துடும். சில ப்ளவுஸோடு வரும், சில ப்ளவுஸ் இல்லாமல் வரும். ஆனால் எல்லாமே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. டார்க் ப்ளூ தெரியுதுங்களா உங்களுக்கு? கேமராக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நம்மக்கிட்ட இருக்கிறது பூராமே டார்க் கலர்ஸ் தான் இருக்குது. இது வந்து இப்போ காதியில் வந்து